ஹஸ்ரத் இப்ராஹிம் அலி சலாத்து அசலாம் அன்னவர்கள் பிறந்ததும் அல்லாஹ் அவர்களை தன் கலீலாக ஏற்றதும் குண்டம் அவர்களுக்கு பூங்காவாக மலர்ந்ததும் அன்றே ஆகும் ஹசரத் தாவூத் அலிசலாத்து வசலாம் அன்னவர்களின் பிழை பொறுக்கப்பட்டதும் இந்நாளிலே ஹசரத் சுலைமான் அலிசலாத்து வசலாம் அன்னவர்கள் இழந்த ஆட்சியை அன்றே தினமே மீண்டும் அடைய பெற்றார்கள் சோதனை பயப்பட்ட அலிசலாத்து வசலாம் அன்னவர்கள் நோய் நீங்கி நலம் பெற்றதும் இன்றேதான் தப்பி செல்ல வழிவிட்டு அன்னவர்களுக்கு ஆஷராவுடைய அந்த நாளிலேயே வெற்றியை தந்தான் கடும் இருட்டில் மீனின் வயிற்றில் நாற்பது நாட்கள் கிடந்து அடுது புலம்பிய ஹசரத் யூனி அலிசலாத்து வசலாம் அன்னவர்கள் மீண்டும் வெளியானது ஆஷராவு நாளில் தான் கொலைகாரர்களிடம் இருந்து ஹசரத் ஈசா அலி சலாத்து அசலாம் அன்னவர்களை காப்பாற்றி அல்லாஹ் தன் பால் உயர்த்தி கொண்டதும் ஆஷராவுடைய நாளில்தான் ஆஷ்ரா தினத்தில் நடந்த அற்புத சம்பவங்கள்